லவ் பண்றானா லவ்? அவன் படிச்சு கிழிச்சது போதும். நீங்க உடனே போய் அவன் தூக்கிட்டு வாங்க.
இங்க பாருங்க சம்பந்தி.
யார் யா சம்பந்தி?
அதானே.
படிக்க அனுப்புற பையனை தூக்கி பாக்கெட்ல போட்டுக்கிட்டு சம்பந்தியா சம்பந்தி? டேய் குருமூர்த்தி,
நில்லுங்க.
அடியாத்தி.
சார், அது என் பொண்ணு.
அப்பா, எனக்கு இவர் பையன் வேண்டாப்பா.
ஏய், என் பையன் யார் தெரியுமா?
யாரு?
அவன் நின்னா தேரு, நடந்தா திருவிழா, உட்கார்ந்தா உற்சவம், கண்ணசச்சா கட்டல.
கேளுங்க.
அவன மாதிரி ஒருத்த தனக்கு புருஷனா கிடைக்க மாட்டானான்னு எத்தனை பொண்ணுங்க ஏங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவனை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பானா?
இவ்வளவு புகழ்றீங்க உங்க புள்ளைய, கேக்க நல்லா இருக்கு. ஆனா அவரால சுயமா முடிவெடுக்க முடியலையே.
யார் சொன்னது முடியாதுன்னு? ஆ? அவன் எடுக்கிற எந்த முடிவும் தீர்க்கமாவும் தெளிவாவும் சரியாவும் இருக்கும்.
அப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு உங்க பையன் எடுத்த முடிவும் சரியா தானே இருக்கும்?
ஆமா.
கிழிஞ்சது. இவ்வளவு நேரம் எங்க இருந்தேன் இவன்? ஆ? நடிப்புனாலும் நடிப்பு, உலகமகா நடிப்புடா சாமி.
உனக்கேத்த நல்ல புத்திசாலி பொண்ணா பிடிச்சிருக்க. நல்லா இருக்க, நல்லா இருக்க.
எல்லாம் உங்களால வந்தது. பையனை போய் இழுத்துட்டு வாங்க சொன்னா பொண்ண பேசி முடிப்பட்டு வந்துட்டீங்களா?
ஐயோ, இந்த நேரத்துல இந்த
வாடா வா, கொண்டாடலாம் வா பொண்ணு.
மாட்டணுமா? இது வேற கழுத்த இருக்குது. ஆ?